தனியார் தொலைக்காட்சி நடத்தின விவாத நிகழ்ச்சியில ஏற்பட்ட சண்டையால மகனே தந்தையை வெட்டி கொலை செஞ்ச சம்பவம் salem த்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. salem மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல தண்டவாயபுரம் மாதா கோவில் தெருவுல இருக்கிறவர் தான் லட்சுமணன் மகன் கருப்பண்ணன். இவருக்கு வயசு 67 ஆகுது. இவர் கட்டிட வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு மனைவி மாரியம்மாள் 65 வயசாகுது. அவங்களுக்கு மகன் ராஜா இருக்காங்க. அவங்களுக்கு 40 வயசாகுது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஒரு சந்திரா அப்படின்ற ஒரு மகளும் இருக்காங்க. அவங்களுக்கு 35 வயசாகுது. மகன் ராஜாவுக்கு 2 ஒய்ஃப் இருக்க நிலையில முதல் மனைவியை பிரிஞ்சு ரெண்டாவது மனைவி கூட இருந்துட்டு வராங்க. மகள் சந்திராவுக்கு கல்யாணமாகி அவங்களோட கணவர் வீட்டுல வசிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ராஜா கட்டிட கூலி வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில ராஜாவோட தந்தை கருப்பண்ணன் அவரோட பெயர்ல தண்டவாயபுரம் அண்ட் வெண்ணந்தூர் பகுதியில இருக்கிற சொத்தை மகன் ராஜாவோட முதல் மனைவி மகன் சங்கர் பெயர்ல எழுதி வைக்க முடிவு பண்ணியிருக்காரு. இதனால தந்தை கருப்பண்ணனுக்கும் மகன் ராஜாவுக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே தகராறு ஏற்பட்டு வந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கருப்பண்ணன் தன்னோட மனைவி மாரியம்மாள் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா தன்னோட தாய் வீட்டுல இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில கருப்பண்ணன் மகன் ராஜா என்னோட பேர்ல தான் நீங்க சொத்து எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாவும் அவரோட தாய் மாரியம்மாளும் கருப்பண்ணன் கிட்ட தகராறுல ஈடுபட்டுட்டு வந்திருக்காங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி கூட தனியார் தொலைக்காட்சியில நடந்த விவாத நிகழ்ச்சியில கருப்பண்ணன் அவரோட மனைவி மாரியம்மாள், மகன் ராஜா இவங்க எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க. அப்போ அந்த ஷோல ஒருத்தர் ஒருத்தரை தாக்கிக்கிட்டாங்க. இந்த வீடியோவும் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வந்தது. இந்த நிலையில இன்னைக்கு வீட்டுல தனியா இருந்த கருப்பண்ணனை அவங்களோட மனைவி மாரியம்மாள் அண்ட் மகன் ராஜா 2 பேரும் சேர்ந்து அரிவாள்ல சரிமாரியா வெட்டி விட்டு தப்பி ஓடி இருக்காங்க. ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்த கருப்பண்ணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே வந்த ஆத்தூர் நகர காவல்துறையினர் அவரோட உடலை கைப்பற்றி போஸ்ட்மார்டமுக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு தப்பி ஓடிய மனைவி மாரியம்மாள் அண்ட் மகன் ராஜாவையும் காவல்துறையினர் வலை வீசி தேடிட்டு வராங்க. சொத்து தகராறுல பட்ட பகல்லையே மகனே தந்தையை வெட்டி கொன்ற சம்பவம் ஆத்தூர் பகுதியில ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.